தவறுகளை நடப்பதற்கு முன்னேயே தடுத்து நிறுத்த வேண்டும் என்ற லட்சிய நோக்கத்தோடு இந்த பதிவை எடுத்து உரைத்திருக்கிறேன். இந்த பதிவை ஷேர் செய்வதும் செய்யாததும் உங்களுடைய மனசாட்சிக்கு விடுகிறேன். கலை ரசிகர்கள் கலையின் பிறப்பிடம், ஓவியத்தின் பிரம்மாக்களாக விளங்கக்கூடிய கன்னியில் பிறந்த ஆண் பெண் அனைவருக்கும் இயற்கை ஜோதிடர் சார்பாக என் இதயகணித வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். கன்னி ராசிக்காரர்கள் கலா ரசிகர்கள், எதையும் கூர்ந்து கவனிக்கக்கூடியவர்கள். கன்னியில் பிறந்த ஆணாக இருக்கட்டும் பெண்ணாக இருக்கட்டும் சிறு வயது முதலே எந்த ஒரு விஷயத்தையும் கூர்ந்து கவனிக்கக்கூடியவர்கள். பள்ளி பாடங்களில் அநேகமாக முதலிடம் இடம் பிடிப்பவர்கள் எல்லாம் இந்த கன்னியில் பிறந்தவர்களாக இருப்பார்கள். மற்ற பாடங்களில் இவர்கள் தேர்கிறார்களோ இல்லையோ, ஓவியத்தில் இவர்கள் நிச்சயம் தேர்வார்கள். கதை, கதாசிரியர், தயாரிப்பாளர் என இருக்கக்கூடியவர்கள் எல்லாம் இந்த கன்னியில் பிறந்தவர்களாக இருப்பார்கள். சிலருக்கு இவர்களுக்கு படிப்பறிவு குறைவாக இருந்தாலும் கூட எந்த இடத்தில் எப்படி நடக்க வேண்டும், கழுவுற மீனில் நழுவுற மீன் போல எதிலும் தனக்கென்று ஒரு இடத்தை பிடிக்க வேண்டும், மற்றவர்கள் மத்தியில் தான் ஒரு உதாரணமாக இருக்க வேண்டும் என்ற உயர்ந்த லட்சியத்தோடு இருக்க. பொதுவாக ஒவ்வொரு ராசிக்கும் நட்பு ராசிகள், பகை ராசிகள், துரோக ராசிகள் என்று இருக்கிறது. 5 ராசிக்காரர்கள் நட்பு ராசியாக விளங்கக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். மீதமுள்ள 4 ராசிகள் சமநிலையாக இருப்பார்கள். எந்த நேரத்தில் என்ன பண்ணுவார்கள் என்றே தெரியாது. நட்புள்ள ராசிகள் என்னென்ன ராசிகள் என்று பார்ப்போம். நட்புள்ள ராசியில் முதலிடம் விருச்சக ராசி, இரண்டாம் இடம் மகர ராசி, மூன்றாம் இடம் ரிஷப ராசி, நான்காம் இடம் கடக ராசி, ஐந்தாம் இடம் எனக்கு நிகர் யாரும் இல்லை என்பது போல தன்னுடைய ராசியிலே பிறந்த கன்னி ராசி. ஏனென்றால் கன்னி ராசியில் தான் புதன் பகவான் மூல திரிகோணமும் அடைகிறார், உச்சமும் அடைகிறார், ஆட்சியும் அடைகிறார். அதனால் தனக்கு நிகர் தானே என்பது போல. ஆக இந்த 5 ராசிக்காரர்கள் நட்பாக விளங்கக்கூடியவர்கள். மீதமுள்ள 4 ராசிக்காரர்கள் மிதமான நிலையில் நடந்து கொள்வார்கள். இவர்கள் எப்பொழுது எதிரியாவார்கள், எப்பொழுது பகையாவார்கள், எப்பொழுது நட்பாவார்கள் என்று அவர்களுக்கே தெரியாது. அதே 3 ராசிக்காரர்கள் துரோகம் செய்வார்கள். துரோகம் செய்யக்கூடிய ராசிக்காரர்கள் முதலிடம் தனுசு ராசிக்காரர்கள், இரண்டாம் இடம் கும்ப ராசிக்காரர்கள், மூன்றாம் இடம் மேச ராசிக்காரர்கள். கன்னி ராசியில் பிறந்தவர்களுக்கு தன்னுடைய துணைவர், நீங்க ஆணாக இருந்தால் உங்களுடைய மனைவி, நீங்க பெண்ணாக இருந்தால் உங்களுடைய கணவர் அல்லது உங்களுடைய நண்பர்கள் அல்லது உங்களுடைய உறவினர்கள், அப்படிப்பட்டவர்கள் இந்த 3 ராசியில் வந்தால் உங்களுடைய வாழ்வில் முக்கியமான காலங்களில் இவர்கள் உங்களுக்கு நிச்சயம் துரோகம் செய்யக்கூடிய நிலை ஏற்படும். ஆக இந்த 3 ராசிக்காரர்களிடம் நீங்க மிக கவனமாக பழக வேண்டும். இல்லை என்றால் உங்களுக்கு துரோகம் நடக்க வாய்ப்பு இருக்கிறது. இந்த 3 ராசியில் பிறந்தவர்கள் தனக்கு துணைவராக வந்துவிட்டால் நிச்சயம் துரோகம் நடக்கும். இந்த துரோகம் நடக்காம தடுப்பதற்கு என்ன வழி என்று இயற்கை ஜோதிடம் மிக துல்லியமாக ஆய்வு செய்திருக்கிறது.
பொதுவாக இந்த மூன்று ராசிக்காரர்கள் மட்டுமல்ல, மீதமுள்ள 4 ராசிக்காரர்களும் சமநிலையில் இருப்பார்கள். மேசம், மிதுனம், சிம்மம், துலாம் ராசிக்காரர்கள் அந்த 4 ராசிக்காரர்கள். இவர்கள் நண்பனாகவும் வருவார்கள், பகைவர்களாகவும் மாறுவார்கள். ஆனால் துரோகம் செய்வதற்கு கொஞ்சம் தயங்குவார்கள். அதே 3 ராசிக்காரர்கள் தனுசு ராசி, கும்பராசி, மேச ராசி, இவர்கள் துரோகம் செய்யக்கூட தயங்க மாட்டார்கள். கணவனுக்கு தெரியாமல் மனைவி துரோகம் செய்வதும், மனைவிக்கு தெரியாமல் கணவன் துரோகம் செய்வதும், இந்த நிலைகள் பெரும்பாலுமாக நடக்கிறது. இதை தடுப்பதற்கு என்ன வழி? இறைவன் நடத்தும் நாடகத்தில் உங்கள் வாழ்க்கையில் இந்த 3 ராசிகளும் அரங்கேறலாம். அப்படி 3 ராசி வந்து விட்டதே, நம்மளுக்கு துரோகம் செய்வார்களா என்று குறுகுறு என்ற பார்வையோடு நீங்கள் வாழாமல் அதை எப்படி சரி செய்வது என்று யோசிக்க வேண்டும். ஒரு தனி மனிதனும் முன் ஜென்மத்தில் என்ன நல்ல விஷயங்களும் கெட்ட விஷயங்களும் செய்கிறார்களோ அதற்கு தகுந்த கர்ம வினை பலனாகத்தான் இந்த ஜென்மத்தில் அமையும். போன ஜென்மம் என்பது தெரியாத விஷயம், அடுத்த ஜென்மம் என்பதும் தெரியாத விஷயம். ஆனால் இந்த ஜென்மத்தில் நம்ம வாழ்ந்து கொண்டது நிஜமான விஷயம். நம்மிடம் அழுது புலம்பி எப்படியாவது கடனை வாங்கி கொண்டு விட்டு நாம திருப்பி கேட்கும் பொழுது நமக்கு துரோகம் செய்யக்கூடியவர்களாக இருந்தாலும் போன ஜென்மத்தில் நாம் அவர்களுக்கு ஏதாவது துரோகம் செய்திருப்போம். சரி, போன ஜென்மத்தில் நாம் செய்தது நமக்கு தெரியவில்லை. ஆனால் இந்த ஜென்மத்தில் அதை எப்படி தடுத்து நிறுத்துவது? இயற்கை ஜோதிடம் மிக துல்லியமாக ஒரு ஆய்வு செய்திருக்கிறது. அதற்கு வருமுன் காப்போம் என்ற ஒரு திட்டம் அறிவித்திருக்கிறது. யாருக்கெல்லாம் இயற்கை ஜோதிடம் மேல் நம்பிக்கை இருக்கிறதோ அவர்களெல்லாம் வருமுன் காப்போம் என்ற திட்டத்திற்கு டொனேஷன் செலுத்தி உங்களுடைய பர்சனலான நெகட்டிவ் அண்ட் பாசிட்டிவான நேரங்களையும் காலங்களையும் நீங்கள் தெரிந்து கொண்டு எந்த இடத்தில் எப்படி இருக்க வேண்டும், எந்த நாட்களில் எதை செய்ய வேண்டும், தான் ஒரு பிச்சை இடுவதாக இருந்தாலும் நீங்கள் எந்த நேரத்தில் பிச்சை இட வேண்டும் என்று கணக்கு இருக்கிறது. எத்தனையோ மன்னாதி மன்னன் எல்லாம் தர்மம் செய்து கடைசியில் ஒன்றுமே இல்லாமல் போய்விட்டிருக்கிறார்கள். அப்படி ஒரு நிலை ஏற்படக்கூடாது. தர்மம் செய்பவர்கள் மீண்டும் மீண்டும் தர்மம் செய்யக்கூடிய நிலைகள் ஏற்பட வேண்டும். தான் ஒரு காலத்தில் நல்லா இருக்குமோ தர்மம் செய்துவிட்டு தன் நிலை நொடிந்த பிறகு மற்றவர்களிடம் யாசகம் கேட்டும் அது கிடைக்கவில்லை என்றால் அதைவிட கொடுமை வேற ஒன்றும் இல்லை. ஆக நீங்க நல்லா இருக்கும் பொழுதே நீங்கள் எப்பொழுது தர்மம் செய்ய வேண்டும். அதே போல உடன்பிறப்பாக இருக்கட்டும், உறவினர்களாக இருக்கட்டும், தன்னுடைய துணைவர்களாக இருக்கட்டும், தன்னுடைய சொந்த மகனாக இருக்கட்டும், யாராக இருந்தாலும் நீங்கள் அவர்களுக்கு உதவி செய்வதாக இருந்தால் உங்களுடைய பர்சனல் நேரம் ஒன்று இருக்கிறது. அந்த நேரத்தில் நீங்கள் உதவி செய்தால் மீண்டும் உங்களுக்கு மேலும் மேலும் உதவி செய்யக்கூடிய தகுதி உங்களுக்கு வந்துவிடும். அவர்கள் மீண்டும் உங்களுக்கு கொடுப்பார்களோ இல்லையோ, இறைவன் வேறொரு இடத்திலிருந்து உங்களுக்கு எப்படியாவது உங்களுடைய கஜானாவை நிரப்பி விடுவார். இந்த டெக்னீஷியம் யார் யாருக்கெல்லாம் பயன்படும் என்றால், ஒரு பைனான்ஸ் கொடுப்பவர்களுக்கும் கடன் வாங்குபவர்களுக்கும் கடன் கொடுப்பவர்களுக்கும் இது மிக சிறந்த ஒரு யுக்தியாக இருக்கும். தான் கடன் படும்போது ஏதோ ஒரு சூழ்நிலையில் கடன் படக்கூடிய நிலை ஏற்படுகிறது. கடன் பட்டான் நெஞ்சம் போல் கலங்கினான் வேந்தன் என்று பழமொழி இருக்கிறது. அவசர அவசரமாக கடனை வாங்கிவிட்டு அல்லது ஒரு இக்கட்டான சூழ்நிலையில் கடனை வாங்கிவிட்டு மீண்டும் அதை திருப்பி செலுத்த முடியாமல் எத்தனையோ பேர் சூசைட் எல்லாம் செய்து கொள்கிறார்கள். அந்த நிலை மாற வேண்டும் என்றால் இந்த வருமுன் காப்போம் திட்டத்தில் நீங்கள் இணைந்து எந்த நாட்களில் நீங்கள் கடன் வாங்கினால் மீண்டும் உங்களுக்கு கடனை திருப்பி செலுத்தக்கூடிய தகுதி எப்பொழுதும் இருக்கும். ஏனென்றால் ஒவ்வொருவரும் கடன் வாங்கும்பொழுது திருப்பி செலுத்த வேண்டும் என்றுதான் கடன் வாங்குவார்கள். ஆனால் இவர்கள் போராத நேரம், நெகட்டிவான நேரத்தில் கடனை வாங்கிவிட்டால் மற்ற விஷயமெல்லாம் இவர்களுக்கு நிவர்த்தியாகும்.
ரெக்கார்டு போட்டுக்காங்க மாட்டா. எப்ப பார்த்தா ரெக்கார்டு போட சாமி சாமி ரெக்கார்டு சாமி
அந்த கடன்காரன் வரும்பொழுது ஓடிப்போய் ஒளியக்கூடிய நிலைகள் ஏற்படும்.
எப்ப பார்த்தா ரெக்கார்டு போட.
இந்த நிலை ஏன் ஏற்படுகிறது என்றெல்லாம் நீங்கள் ஜாதகம் பார்க்கும் பொழுது உங்களுக்கு மிக துல்லியமாக தெல்ல தெளிவாக எடுத்து உரைக்கிறது இயற்கை ஜோதிடம்.
ஏன் டென்ஷன் ஆகிற மாதிரி எப்ப பார்த்தாலும் பேசுற நீ? ரெக்கார்டு போட்டு சொல்லிட்டு நான் பட்டன் பட்டன் சொல்லிட்டா.
ஜோதிடம் என்பது வெறும் பரிகார பூஜைக்குள் அடங்குவது அல்ல. ஜோதிடம் என்பது மிகப்பெரிய கல்வி. இதை சரியாக நம்ம கையாண்டால் வாழ்வில் கற்ற கல்வி எப்பொழுதும் நமக்கு கை கொடுக்கும். அதுவே மூட நம்பிக்கையாக இதுக்கு இந்த பரிகாரம் அதுக்கு அந்த பரிகாரம் என்று மூட நம்பிக்கையாக தெரிந்தவர்கள் எல்லாம் நஷ்டத்தோடு திரும்புவதை தான் நாம் பார்க்கிறோம். முதலில் நீங்க செய்யக்கூடிய பரிகாரம் உங்களுக்கு பலிக்க வேண்டும் என்றால் அந்த பரிகாரத்திற்கு தகுந்த மாதிரி உங்களுடைய பெயரும் உங்களுடைய கையெழுத்தும் உங்களுடைய திருமண நாட்களும் சரியாக யாருக்கெல்லாம் அமைந்திருக்கிறதோ அவர்களுக்குத்தான் பரிகாரம் பலிக்கும். இந்த நாலேஜ் கூட தெரியாம எத்தனையோ ஜோதிட குருமார்கள் பரிகாரம் என்ற விஷயத்தில் இறங்கி விடுகிறார்கள். பரிகாரம் செய்தும் ஒருவருக்கு பலிக்கவில்லை ஏன் என்றால் இந்த மூன்று நிலை யாருக்கெல்லாம் சரியா இருக்கிறதோ அவர்களுக்கு மட்டும்தான் பரிகாரம் பலிக்கும். இல்லை என்றால் நீங்க எப்பேற்பட்ட பரிகாரம் செய்தாலும் சரி, நீங்க தங்க தேரை இழுத்தாலும் சரி, 500 ரூபாய் கொடுத்து முதல் டோக்கன் வாங்கி முதல் வரிசையில் சுவாமியை தரிசித்தாலும் சரி, நீங்க அழுதாலும் தொழுதாலும் விழுந்து விழுந்து புரண்டாலும் இறைவனிடத்தில் உங்களுடைய கோரிக்கை ஏன் எடுத்து வைக்க மாட்டேங்கிறது என்றால் உங்களுடைய இந்த மூன்று நிலைகள் சரியாக இருந்தால்தான் உங்களுடைய நியத்தாக இருக்கட்டும், உங்களுடைய துவாவாக இருக்கட்டும், உங்களுடைய பிரார்த்தனையாக இருக்கட்டும், உங்களுடைய ஜபமாக இருக்கட்டும், எதுவாக இருந்தாலும் நீங்க அழுகக்கூடிய அழுகை, நீங்கள் சிரிக்கக்கூடிய சிரிப்பு இறைவனிடம் செல்ல வேண்டும் என்றால் இந்த மூணு குவாலிபிகேஷன் உங்களுக்கு சரியாக அமைந்திருக்க வேண்டும். ஒருவருக்கு பிறப்பின் தகுதிக்கேற்ப பெயர் திருநாமம் அமைந்திருக்க வேண்டும். அந்த திருநாமத்திற்கேற்ப உங்களுடைய கையெழுத்து அமைந்திருக்க வேண்டும். இரு மனங்கள் கூடி ஒரு மனமாக வாழக்கூடிய வாழ்க்கை, அந்த வாழ்க்கையை அமைத்துக் கொள்ளக்கூடிய திருநாள் தான் திருமணம் ஆகும். 30 முக்கோடி தேவர்களும் உங்களுடைய ஆசீர்வாதத்தோடு உங்களுடைய திருமணம் நடக்க வேண்டும் என்றால் உங்களுடைய திருமண நாட்கள் சாதாரணமாக இருக்கக்கூடாது. ஒரு ஆணின் கிரக நிலைக்கும் ஒரு பெண்ணின் கிரக நிலைக்கும் சமமான நாட்களில் திருமணம் செய்ய வேண்டும். ஒரு திருமண நாட்களினுடைய வேல்யூ ஆணுக்கு உயர்வாக இருந்து அந்த நாள் பெண்ணுக்கு டவுனாக இருந்தால், உயிருக்கு உயிராக இதுக்கு முன்னாடி காதலித்திருந்தாலும் எந்த நாட்களில் நீங்கள் திருமணம் செய்கிறீர்களோ அன்று முதல் ஒருவருக்கு உயர்வாக இருந்து ஒருவருக்கு டவுனாக அந்த நாட்கள் அமைந்து விட்டால் அந்த நிலைகள் உயர்ந்தவர்கள் அந்த டவுனாக இருக்கக்கூடியவர்களுடைய உணர்வுகளை புரிந்து கொள்ள முடியாமல் போய்விடும். அதனால்தான் காதலிக்கும் போது உயிருக்கு உயிராக இருந்தவர்கள் கூட திருமணத்துக்கு பிறகு அவருடைய உணர்வுகளை மதிக்காமல் போய்விடுவார்கள். அது மட்டுமல்ல, இருவருக்கும் அந்த நாட்கள் நெகட்டிவான நாட்களாக அமைந்துவிட்டால் ஊனமுள்ள குழந்தை பிறக்கும். ஊனமுள்ள குழந்தை பிறக்க தடுப்பதற்கு திருமண நாட்கள் இருவருக்கும் சமமான நாட்களாக இருக்க வேண்டும். நிறைய பேருக்கு ஊனமுள்ள குழந்தை பிறந்த பிறகு இறைவனிடம் அழுது புலம்புவார்கள், நான் என்ன பாவம் செய்தேன், ஏன் எனக்கு ஊனமுள்ள குழந்தை பிறந்து விட்டது என்று. அதே போல பஞ்சமில்லா வாழ்க்கை வாழ வேண்டும், துரோகங்களை சந்திக்காமல் வாழ வேண்டும், மிகப்பெரிய அறுவை சிகிச்சை, மிகப்பெரிய ஆக்சிடென்ட், மிகப்பெரிய கண்டத்தில் இருந்தெல்லாம் தப்பிக்க வேண்டும் என்றால் உங்களுடைய திருமண நாட்கள் மிக நேர்த்தியாக அமைய வேண்டும். சர்வசாதாரணமாக பொத்தம் பொதுவாக பஞ்சாங்கத்தில் குறிப்பிடும் நாட்களில் நீங்கள் திருமணம் செய்து கொண்டால் 100இல் ஒருவருக்கு இருவருக்கு மட்டும்தான் அந்த நாட்கள் நேர்த்தியாக இருக்கும். ஏனென்றால் 1ஆம் தேதி சூரிய பகவான் 1 டிகிரி செல்கிறது என்றால் 2ஆம் தேதி 2 டிகிரி செல்லும், 3ஆம் தேதி 3 டிகிரி செல்லும். இப்படியே தொடர்ந்து 30, 31ஆம் தேதி வரை ஒவ்வொரு டிகிரியாக சென்று 30 டிகிரி சென்ற பிறகுதான் அடுத்த கட்டத்துக்கு வரும். அப்போ 1ஆம் தேதியில் பிறந்தவர்கள் கன்னிராசியாக இருப்பவர்கள் 2ஆம் தேதியில் கன்னிராசி பிறக்கலாம், 3ஆம் தேதியில் கன்னிராசி பிறக்கலாம். இப்படியே 30, 31ஆம் தேதி வரைக்கும் பிறந்தவர்களுக்கும் கன்னிராசி வரலாம். ஆனால் அந்த கன்னிராசியின் அலை இயக்கம் கொஞ்சம் கொஞ்சமாக பவர் கூடும், அதே போல கொஞ்சம் கொஞ்சமாக பவர் இறங்கும். போலத்தான் ஒருவர் போல ஒருவர் இருப்பதில்லை. தன்னை போல பிறரை எண்ணி வாழணும் என்று பொதுவாக சொல்வார்கள். அவரவர் வாங்கி வந்த வரப்படிதான் அந்த எண்ணங்களும் செயல்களும் அமையும். இதை நாம் சரியாக சரி பண்ண வேண்டும் என்றால் உங்களுடைய திருநாமம் சரியாக இருக்க வேண்டும். சரி, நம்ம வாழ்க்கை எப்படியோ போய்விட்டது. இனி நமக்கு பிறந்திருக்கிற குழந்தைகளுக்கு, நம்ம கூட இருக்கிற உடன்பிறப்புகளுக்கு, நம்மளுடைய உற்றார் உறவுகளுக்காக இந்த விஷயத்தை சொல்லி அவரவர் பெயர்களை நீங்கள் திருத்தம் செய்து கொள்ள வேண்டும். கிரக நிலைக்கு ஏற்ப பெயர் வைக்க வேண்டும். நியூமராலஜி படி பெயர் வைக்கிறோம் என்று நிறைய பேர் என்ன செய்கிறார்கள் என்றால் அந்த கவுண்டிங் முறைப்படி மட்டும்தான் பெயர் வைக்கிறார்கள்.
வெறும் கவுண்டிங் மட்டும் நாம் கணக்கிடக்கூடாது. 30 இருக்கா 33 வைத்துக்கொள், 40 இருக்கா 46 வைத்துக்கொள் என்று வெறும் கவுண்டிங்கை மட்டும் கணக்கு பண்ணக்கூடாது. அதே போல் பெயர் வைக்க ஆசைப்படுபவர்கள் எனக்கு இதுல வச்சு கொடு அதுல வச்சு கொடுன்னு கேட்கக்கூடாது. அதே போல் ஜோதிட குருமார்கள் உங்களுக்கு பெயர் வைக்கும் பொழுது ஒவ்வொரு எழுத்துக்கும் ஒரு அர்த்தம் இருக்கிறதை உணர்ந்து, ஒரு எழுத்து என்றால் ஏ என்ற சொல்லுக்குள் சூரியன் ஆக்டிவேட் செய்யும். அதே போல் ஆ என்ற சொல்லுக்கு சூரியன் ஆக்டிவேட் செய்யும். பி என்ற சொல்லுக்கு சந்திரன் ஆக்டிவேட் ஆகும். அதே போல் தமிழில் பி பா என்ற சொல்லுக்கு சந்திர கிரகம் ஆக்டிவேட் ஆகும். இப்படி ஒவ்வொரு எழுத்துக்கும் ஒவ்வொரு கிரகங்கள் ஆக்டிவேட் ஆகிக் கொண்டிருக்கிறது. அந்த கிரகங்களின் ஆக்டிவேட் நிலையை புரிந்து, ஆக ஒரு குழந்தை என்ன கிரக நிலையில் பிறந்திருக்கிறது, குழந்தைக்கு எந்த கிரகம் ஆத்ம கிரகமாக இருக்கிறது, நட்பு கிரகம், பகை கிரகம், துரோகம் செய்யக்கூடிய கிரகம் என்றெல்லாம் இருக்கிறது. ஒருவருக்கு துரோகம் செய்கிற கிரகம் ஆத்ம கிரகமாக அமைந்து விட்டால் அவர்கள் வாழ்க்கையே சின்னாபின்னமாகிவிடும். இதையெல்லாம் அனுசரித்து தான் அவர்களுக்கு பெயர் சூட்ட வேண்டும். ஒரு சிலர் ஏற்கனவே நாங்கள் நியூமராலஜி படி தான் சார் பெயர் மாற்றியிருக்கோம், அதனால் எந்த ஒரு மாற்றமும் இல்லை, எந்த ஒரு பயனும் நாங்கள் அடையவில்லை என்று மன வருத்தத்தோடு எத்தனையோ பேர் நம்மிடம் அதை சொல்லுகிறார்கள். அந்த அவலநிலை ஏன் ஏற்படுகிறது என்றால், ஜோதிட குருமார்கள் மிக நேர்த்தியாக கலைகளை கற்றுக்கொள்ள வேண்டும். நீங்கள் பெயர் மாற்றி கொடுத்து அவர்கள் பெயர் மாற்றியும் அவர்களுக்கு பிரயோஜனம் ஏற்படவில்லை. ஏனென்றால் வெறும் கவுண்டிங்கை மட்டும் நீங்கள் கணக்கு செய்வதால். ஒவ்வொரு எழுத்தையும் நீங்கள் ஆராய்ச்சி செய்ய வேண்டும். அவர்களுக்கு முதல் எழுத்து என்ன மாதிரி எழுத்து வர வேண்டும், கடைசி எழுத்து எந்த மாதிரி எழுத்து முடிய வேண்டும் என்று ஆய்வு செய்ய வேண்டும். அதே போல் இடைப்பட்ட எழுத்துக்களும் ஒரு எழுத்துக்கு பின்னாலே இன்னொரு எழுத்து என்ன எழுத்தாக வர வேண்டும், அந்த எழுத்தின் மதிப்பு என்ன, அந்த எழுத்தோடு இன்னொரு எழுத்து சேரும் பொழுது அதனுடைய கூட்டு மதிப்பு என்ன என்றெல்லாம். எழுத்து என்பது சாதாரண விஷயம் இல்லை, கிரக அலைகள் என்று புரிந்து கொள்ளுங்கள். ஆக ஒருவரின் பிறப்பின் அடிப்படையில் எந்த கிரகம் இவர்கள் நட்பாக இருக்கிறது, எந்த கிரகம் இவர்களுக்கு பகையாக இருக்கிறது, எந்த எழுத்து தன்னுடைய பெயருக்குள் வரக்கூடாது என்பதெல்லாம் நேர்த்தியாக ஆய்வு செய்ய வேண்டும். பொதுவாக ஒருவருக்கு ABCD 26 எழுத்தில் ஒரு எழுத்து இவர்களுக்கு வரக்கூடாது என்று இருக்கும் பொழுது அந்த எழுத்தே தலையெழுத்தாக முன் எழுத்தாக அமைந்து விட்டால் தான் என்ன செய்கிறோம் என்றே தெரியாமல் தேவையான நேரத்தில் புனிதமானவராகவும் அதுவே தேவையில்லாத நேரத்தில் தான் ஒரு அக்கிஷ்டாகவும் மாறக்கூடிய நிலைகள் ஏற்படும். ஏனென்றால் தான் என்ன செய்கிறோம் என்றே தனக்கு தெரியாது. இவர்கள் ஒரு நேரம் பார்த்தால் ஆன்மீகவாதியாகவும் ஒரு நேரம் பார்த்தால் நாத்திகவாதியாகவும் எத்தனையோ பேரை கண்கூடாக பார்க்கிறோம். மலை ஏறும் பொழுது மாலை போட்டு பக்தியோடு கடவுளை துதித்துக் கொண்டு தன் உறவினர்களோடு வாக்கரிசி எல்லாம் வாங்கிவிட்டு எத்தனையோ கோயில்களுக்கு எத்தனையோ பேர் போயிட்டு வர்றதுக்குள்ளார எத்தனையோ பேர் புனித ஸ்தலங்களுக்கு சென்று விட்டு வீட்டுக்கு கூட சரியா நுழையாமல் மதுக்கடைக்கு போய்விடுவார்கள். ஆனால் அந்த பக்தி நேரத்தில் மிக நேர்த்தியாக இருப்பார்கள். அதிலும் சிலரை இப்போது பார்க்கிறோம், மாலை போட்டுக்கொண்டே தண்ணி அடிக்கிறவர்களும் இருக்கிறார்கள், பீடி குடிக்கிறவர்களும் ஒரு சிலர் இருக்கிறார்கள்.
இப்படி 2000 2000 டெய்லி வாசலே இருக்கிறது.
ஆனால் பெருவாரியான மக்கள் கடவுளை நோக்கி எப்படியாவது நாம் கடவுளின் கடாட்சத்தை அடைய வேண்டும் என்ற நோக்கத்தோடு எவ்வளவு உண்மையாக பத்தியமாக இருந்தும் பக்தியாக இருந்தும் ஒரு சிலருக்கு எந்த பயனும் அடைவதில்லை.
போட்டுறது
நீங்கள் கடவுளை துதிக்க வேண்டும் என்றாலும், கடவுளை நீங்கள் பிரார்த்தனை செய்ய வேண்டும் என்றாலும், கடவுளை நீங்கள் ஜபம் செய்ய வேண்டும் என்றாலும், கடவுளிடம் நீங்கள் தொழுக வேண்டும் என்றாலும் இந்த மூன்று நிலைகள் உங்களுக்கு சரியாக இருக்க வேண்டும்.
பூச்சி பூச்சில
ஒன்று, உங்களை அடையாளப்படுத்தக்கூடிய பெயர், உங்கள் தலையெழுத்தை குறிக்கக்கூடிய கையெழுத்து. மூன்றாவது, நீங்கள் இன்னொரு பிறவியை பெற்றெடுக்கக்கூடிய தகுதியான நாட்கள் திருமண நாட்கள்.
நானும் இந்த மாதிரி பண்ண
இந்த திருமண நாட்கள் உங்களுக்கு சரியாக
அதாம்மா,
பொறுமையா ஓட்டம்
அமைந்திருந்தால் பிறப்பின் அடிப்படையில் உங்களுடைய பெயரும் உங்களுடைய கையெழுத்தும் உங்களுடைய திருமண நாட்களும் சரியாக அமைந்திருக்கிறவர்களுக்கு கடவுளே உங்கள் வீடு தேடி வருவார்.
கரெக்டாக கரெக்டாக லாக் பண்ணி விட்டு
என்ன செய்தால் நான் கடவுளை அடைய வேண்டும் என்று தெரியாமல் எத்தனைய பேர் ரணபலியாகவும் பிறரை பலி கொடுத்தும் தன்னை பலி கொடுத்தும் எத்தனையோ தவம் கிடந்தும் மாமுனிவராக இருந்தாலும் சரி, எப்பேற்பட்ட யானம் பெற்ற யானிமார்களாக இருந்தாலும் சரி, கடவுளை நீங்கள் அடைய வேண்டும் என்றால் முதலில் உங்களுக்கு இந்த மூன்று ஐடி சரியாக இருந்தால் மட்டும்தான் நீங்கள் கடவுளுடைய அருளை டைரக்டாக கிடைக்கும்.
அது என்ன பண்ணுவேன்? கேள்வி கேட்பேன். ரொம்ப
இதை மிக துல்லியமாக இயற்கை ஜோதிடம் துருவி துருவி ஆராய்ந்து மக்களுக்கு இப்படி ஒரு நேர்த்தியான செய்தியை கொடுத்து கொண்டிருக்கிறது.
கைக்கும் விட மாட்டேங்கிறானுங்க.
எப்பொழுது இந்த வீடியோ உங்க கண்களில் படுகிறதோ அப்பொழுதே நீங்கள் சிந்தித்து பாருங்கள். நீங்கள் எவ்வளவோ பக்தியாக இருந்தும் ஏன் உங்களுடைய கோரிக்கை இறைவன் எடுத்துக்கொள்ளவில்லை? எந்தெந்த விஷயங்கள் உங்களுக்கு மிஸ் ஆச்சு, எந்தெந்த விஷயங்கள் உங்களுடைய மனசை அஃபெக்ட் பண்ணுச்சு, எந்தெந்த விஷயத்தில் நீங்க விரக்தியானீர்கள் என்றெல்லாம் சிந்தித்து பாருங்கள். தடைகளும் தாமதங்களும் ஏன் வருகிறது என்றால், தன்னுடைய திருநாமம் சரியில்லை என்றால் போகிற இடமெல்லாம் முட்டுச்சந்தாக இருக்கும். ஆனால் ஒரு சிலருக்கு இயற்கையாகவே பெயர் நல்ல நிலையில் அமைந்து விட்டால் அவர் எந்த பரிகாரமும் செய்யவில்லை, எதையும் ஃபாலோ பண்ண தேவையில்லை, ஏன் கடவுளை கூட வணங்க தேவையில்லை, அவருடைய காலங்கள் அற்புதமாக அமைந்துவிடும். போற இடமெல்லாம் சீரும் சிறப்பாக இருக்கும்.
நான் சொன்ன துணி அக்கா வச்சுட்டு வந்துருச்சா?
போற இடமெல்லாம் இவர்களுக்கு தலை வணங்குவார்கள்.
ஆட்டா
அரசாளக்கூடிய நிலையில் இருப்பார்கள். ஒன்று அரசியல்வாதியாகவோ அல்லது அரசாங்க அதிகாரியாகவோ ஆளுமை கிரகத்தில் இருப்பார்கள்.
சொல்லக்கூடாது.
ஆளுமை தன்மையில் இந்த கிரக நிலை அவர்களை கொண்டு செல்லும்.
ஃபேன் ஓடுது குருஜி, அதெல்லாம் எப்படி?
ஒரு சிலருக்கு இயற்கையாகவே தன்னுடைய திருநாமம் சரியாக அமைந்து விட்டுவதால் இந்த அற்புதமான நிகழ்வுகள்லாம் அவர்களுக்கு நடக்கும்.
இங்க பண்ணாது, அது உள்ள தான் பண்ணும். சுத்தினா இப்படி இப்படி சேக்க பார்த்து இது பண்ண முடியாது.
அதனால் அவர்கள் ஜோதிடத்தை பழிக்கலாம், கடவுளே கூட பழிக்கலாம், நான் தான் கடவுள் என்று கூட சொல்லலாம்.
அதை மட்டும் அப்படி சொல்ல போறீங்க, சொல்லிட்டே வேணுக்குன்னு அதான் நான் பண்ணிட்டோம். வீட்டு மாதிரி இப்படி அழுத்தாம விட்டுட்டு அழுத்தாம விட்டு
ஆனால் பெரும்பாலும் 99%
அங்க வச்சு
இருக்கட்டும், அப்புறம் இது இலைய மாதிரி இருக்குங்களா?
அப்படி இருப்பதில்லை. மனவேதனைக்கு உள்ளாகிறோம். தன்னுடைய எண்ணங்களுக்கு மாறாக எத்தனையோ விஷயங்கள் நடக்கிறது.
எதையும் முன்கூட்டி அறியும் ஆற்றல் இருந்தும் மனம் பக்குவம் அடையாமல் அந்த நேரத்தில் சூசைட் செய்யக்கூடிய நிலைகள் எல்லாம் ஏற்படுகிறது என்றால், அதே போல திருமணத்துக்கு முன்பே கற்பை இழக்கக்கூடிய நிலைகள் ஏற்படுகிறது. மிகப்பெரிய ஆசிரியராக இருந்தும் கூட காம விஷயத்தில் தவறுதல் செய்யக்கூடிய நிலைகள் ஏற்படுகிறது. மிகப்பெரிய பொறுப்பில் இருந்தும் கூட தன் நிலையை தவறி தவறான நிலைக்கு செல்லக்கூடிய அந்த நேரம் அவர்களை வற்புறுத்துகிறது. இயற்கை ஜோதிடத்தில் மிக துல்லியமாக ஒவ்வொரு மனிதனுடைய அங்க அசைவுகளையும் ஏன் இந்த நிலைகள் நடக்கிறது என்றும் அதற்கு அழுத்த திருத்தமாக ஒவ்வொரு விஷயத்தையும் கண்டுபிடித்திருக்கிறது. ஒருவர் மற்றவர்களுக்கு பாடம் சொல்லக்கூடிய நிலையில் இருந்தும் ஏன் அந்த தவறை செய்யக்கூடிய நிலைகள் ஏற்படுகிறது? எல்லாத்துக்கும் காரணம் அவர் பெயரில் உள்ள விஷ எழுத்துக்கள் தான் அப்படி செய்ய வைக்கும். அப்படி என்றால் உடனே செய்ய வைக்குமா? அப்படி அல்ல. அந்தந்த கால தசாபுத்தி வரும் பொழுது அதே போல் நீங்க வைத்து கொடுக்கக்கூடிய பெயர் அவர் வாழ்நாளில் உன்னதமான நிலைகள் எல்லாம் அவர்களுக்கு கொண்டு வந்து சேர்க்கும். பெயர் தானே அப்படி என்று ஒரு பேருக்கு பெயர் வைக்காமல், பெயர்தான் அவருடைய அடையாளம், பெயர்தான் அவருடைய ஐடி. நாளைக்கு இறந்தாலும் அதை சுட்டி காட்டுவது அவருடைய பெயர்தான். பெயரை பெயருக்கு நினைக்காமல் பெயரை பெயர் வாங்க வேண்டும் என்று நினைத்து பெயரிடுங்கள். இதே இந்த வீடியோ பார்த்து கொண்டிருக்கிற ஜோதிட குருமார்கள் இந்த சூட்சமங்களை நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும் என்றால் இயற்கை ஜோதிடம் கால் பண்ணுங்க. நீங்க சரியான நிலைகளை கற்றுக்கொள்ளுங்கள், மற்றவர்களை வழி நடத்துங்கள் என சொல்லி எல்லோரும் இன்புற்று வாழ வேண்டும். முதலில் யாரும் அக்யூஸ்ட் இல்லாமல் வாழ வேண்டும் லட்சிய நோக்கத்தோடு இந்த பதிவை எடுத்து உரைத்திருக்கிறேன். இந்த பதிவை ஷேர் செய்வதும் ஷேர் செய்யாததும் உங்களுடைய மனசாட்சிப்படியை விட்டுவிட்டு மீண்டும் அனைவருக்கும் என் நெஞ்சார்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன்.